கணேசாய நமக. முருகாசரணம். கந்தசஷ்டி ஆறாம் நாள் சூரசம்ஹார தரிசனம். நவமெனும் நால்வரை ஏற்ற சரமண்டலம் உருத்திர வீணை நாதஸ்வரமேளம் தின் தித்திமி என்று தேவர்களாட சங்கீத மேளம் தாளம் துலங்க மங்களமாக வைபவமிலங்க தேவ முரசடிக்க தினமேள வாத்தியம் சேவல் கொடியும் சிறப்புடன் இலங்க நந்திகேசுவரன்மீதேறிய நயமும் வந்தனம் செய்ய வானவர் முனிவர் எங்கள் பார்வதியும் ஈசனும் முன்வர ஐங்கரன் முன்வர அருமாமுகவன் வீர மயிலேறி வெற்றிவேல் எடுத்து சூரன்மேல் ஏவ துடித்தவன் மடிய சிங்கமுகா சூரன் சிரமது உருள துங்க கயமுகன் சூரனும் மாள அடலற்ற சூலத்தை அறுத்து சைத்து விடவே விட வேலாயுதம் வீசி கொக்கரித்து தம்மெனும் சமய சயத்தப்பம் நாட்டி அன்பர்கள் தம்மை அனுதினம் காத்து திருப்பரங்குன்றம் சிறப்பகுதி செந்தூர் திருவாலியன்குடி திருவேரகமும் துய்ய பழனி சுப்பிரமணியன் மெய்யாய் விளங்கும் விராலி மலைமுதல் அண்ணாமலையும் அருள்மேவும் கைலை கன்னிய மாவூற்று கழுகுமா மலையுறும் முன்னமை யோர்கள் முனிவர் மனதிலும் நன்னய நன்னயமாய் பணி நண்பர் மனதிலும் கதிர்காமம் செங்கோடு கதிர்வேங்கடமும் பதினாலுலகத்திலும் பக்தர் மனதிலும் எங்கும் தானவனாய் இருந்து அடியார் தம் பங்கிலிருந்து பாங்குடன் வாழ்க கேட்ட வரமும் கிருபைப்படியே தேட்ட தேட்டமுடன் அருள் சிவகிரி முருகா நாட்டு சிவயோகம் நாடிய பொருளும் தாட்டிகமாய் எனக்கு அருள் சண்முகனே. சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம். நன்றி.